கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிரனாகப்பட்டவர் ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதி ஜனவரி மாதம் பெயர்ச்சி ஆகிறார். பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் உச்சம் பெற போறார். மார்ச் மாசத்துல இருந்தே உங்களுக்கு அஷ்டம சனி விலகிறதுக்கு முன்னாடியே ஒரு மாதத்திற்கு முன்னாடியே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் லாபஸ்தானாதிபதி, முக்கியமான ஒரு ஸ்தானத்திற்குரியவர் இந்த கடகராசி என்பர்களுக்கு. லாபஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, இவர் பாக்கியஸ்தானத்துல போய் அமைஞ்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது உச்சம் பெற்று இருக்கிறாரு. அடுத்து லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தி பெறுறாரு. இந்த மாதிரியான பலவிதமான மாற்றங்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா இந்த கடகராசி என்பர்கள் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம், என்னுடைய வாழ்க்கை நான் நான் சந்தோஷமா வாழணும். நிறைய பணம் காசு இல்ல அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனா மனசுல ஒரு நிம்மதின்னு இருக்கணும். எப்ப பார்த்தாலுமே ஒரு ப்ரெஷர், டென்ஷன், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு தலைவலி, ஏதோ ஒரு பிரச்சனை மனசுல போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். இந்த காலகட்டத்துல இந்த கடகராசி என்பர்கள் நீங்க நினைச்சது அப்படியே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அப்படி நடந்ததுன்னா எதெல்லாம் நடக்கலையோ நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் நீங்க இதெல்லாம் நடக்கணும் எனக்கு அப்படின்ற நீங்க மெசேஜ் போடுறீங்களோ உங்களுக்கு அது எப்படி இருக்கும்ன்றத நான் உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது ரிப்ளை பண்றேன். இந்த மாதிரி கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போடும்போது அதுக்கடுத்த ஒரு பலன் சொல்லும் போது நான் உங்களுக்கு அதற்குண்டான பலன்களை கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்வேன். அடுத்தடுத்த பதிவுல கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். இந்த பதிவுல உங்களுக்கு கிடைக்காட்டிலும் மேடம் எனக்கு இந்த மாதிரி பலன்கள் சொல்லுங்க, நான் இந்த மாதிரி கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரியா இருந்ததுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. உங்களுக்கு உண்டான பதில்கள் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பா கிடைச்சே தீரும். பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருச்சுன்னா கண்டிப்பா அதற்குண்டான பதில் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த மகிழ்ச்சியான தருணம் மாதிரி வேற எந்த ஒரு நாட்களும் இருக்காது. பொன் பொருள் நகை இதெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனையா இருந்தாலும் இந்த நிம்மதியான ஒரு வாழ்க்கைன்றது இவர்களுக்கு இந்த காலகட்டம் கிடைக்க போகுது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு அந்த சுகஸ்தானாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது வழக்குகள் நிறைய, பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள், அடுத்து பாத்தீங்கன்னா அங்காளி பங்காளி சண்டைகள், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சொத்து பிரிக்கிறதுல ஒரு சண்டை ஏற்கனவே இருக்கு, வழக்குகள் போயிட்டு இருக்கு, அது எல்லாமே இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல இந்த நான்கு மாதத்துல அதெல்லாம் முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஒரு சொத்தை வித்து தான் நீங்க ஒரு கடனை அடைக்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டம் அதற்கு உகந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் பாத்தீங்கன்னா நிறைய ஒரு வருமானத்தை, பண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிரனும் குருவும் ராகுவும் இது மூணுமே பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக தான் இருக்கு ஜோதிட ரீதியாக. அப்படி இருக்கும்போது இந்த மூன்று கிரகங்களுமே இப்போ ஒரு சேர உங்களுக்கு ஆக்டிவேட் ஆக போகுது. ஏன்னா சுக்கிரனும் ராகுவும் ஒரு இடத்துல இருக்கிறாரு, குரு ஒரு இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரனும் ராகுவும் பரிவர்த்தனையாகி செயல்படும் போது இந்த மூன்று கிரகங்களுமே சேர்ந்து இந்த கடகராசி என்பர்களுக்கு அதிக அளவுல பணப்புழக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த கடகராசி என்பர்களுக்கு இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களை தேடி ஒரு சில வாய்ப்புகள்லாம் வரும். ஏன்னா உங்களுடைய ஒரு நேர்மையின் காரணமாக அலுவலக ரீதியாகவோ இல்ல தொழில் ரீதியாகவோ சில இன்வெஸ்டர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல உங்களுக்கு பதவி, ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு, இன்கிரிமெண்ட் அவங்களே தன்னால என்னடா இது நமக்கு அதிசயமா இருக்கு, இந்த மாதிரிலாம் யாருமே பண்ண மாட்டேங்களே, இது நமக்கு ஆப்பு வைக்கிறதுக்காகவா இல்ல உண்மையிலேயே இது நடக்குதா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அதிகப்படியான ஒரு சின்ன மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த சுக்கிரனின் பயிற்சி கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல முக்கியமா கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள், சுக்கிரன்னு சொன்னாலே பணம், பொன், பொருள், நகை, வீடு, ஆடம்பர செலவுகள், கலைத்துறைகள், இது எல்லாமே சம்பந்தப்பட்ட கிரகம் தான் இந்த சுக்கிரன். அதனால கலைத்துறையில இருக்கக்கூடியவர்கள் நல்லா ஜொலிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த நான்கு மாதங்கள் இருக்க போகுது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நல்லா பயன்படுத்துங்க. இந்த கடகராசி என்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஜோதிட ரீதியாக உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க கடகராசி என்பர்கள், உங்களுடைய மைண்ட் டென்ஷன்ல இதெல்லாம் இப்ப என்னால வேலை செய்ய முடியாது, இதெல்லாம் என்னால இப்ப ஒர்க் பண்ண முடியாது, இதுக்கெல்லாம் நிறைய உழைக்கணும் அப்படின்ற மாதிரியாக சில ரிஜெக்ஷன் நீங்க எப்போதுமே பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அதை பண்ணாதீங்க. தயவு செய்து இந்த நான்கு மாதத்துல இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சா கூட தப்பு இல்ல. அந்த ஒரு நான்கு மாதம் தான் நீங்க கடுமையா உழைக்க போறீங்க. இந்த கடுமையான உழைப்புக்கு உண்டான அங்கீகாரமும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. அதுல எஸ்பெஷலா பாத்தீங்கன்னா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு தான் இந்த அங்கீகாரம்ன்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுக்கு ஒரு படமே ரிலீஸ் ஆகுது அப்படின்னா திடீர்னு இருந்தாப்புல அது எப்படி எங்க ஓடுதுன்னே தெரியாது. அந்த மாதிரியாலாம் சில ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு மக்களிடையே உங்களுக்கு நல்ல கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதுல நீங்க கலைத்துறையில இருக்கிறீங்கன்னா நீங்க எந்தெந்த ஃபீல்டுல கலைத்துறையிலேயே பாத்தீங்கன்னா எடிட்டரா இருக்கலாம், கேமராமேனா இருக்கலாம், அடுத்து ஒரு ஆர்டிஸ்டா இருக்கலாம், இல்ல ஒரு குணச்சித்திர நடிகர்களா இருக்கலாம், இந்த மாதிரி கேரக்டர் ஆர்டிஸ்டா இருக்கலாம். நீங்க எல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்கிறீங்கன்றத நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த நான்கு மாதம் மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல முக்கியமா யாருக்கு அந்த கலைத்துறையில நிறைய ஒரு வாய்ப்புகளை கொடுக்க போகுது அப்படின்ற போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த மார்க்கெட்டிங்ல இருக்கக்கூடியவர்கள், நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்றீங்க பாத்தீங்களா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்றீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல வாய்ப்புகள். யார் யாருக்கெல்லாம் ஒரு ஆஃபர் கூட ஒரு ப்ராஜெக்ட் கூட கிடைக்கல அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு, இந்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய நகைக்கடை, அடுத்து பாத்தீங்கன்னா துணி கடை, பியூட்டி பார்லர், இந்த மாதிரியான அலங்கார சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம் தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய கடன்லாம் அடைய போகுது. கடந்த அஷ்டம சனியின் பொழுதுல உங்களுக்கு மிகப்பெரிய டென்ஷன், எவ்வளவோ ஒரு முதலீடு போட்டு நீங்க கடையில ரன் பண்ணிட்டு இருந்தாலும் அந்த பொருட்கள் எல்லாம் விற்காமலேயே அப்படியே ஸ்டாக்கா நின்னதுதான் மிச்சம். இது எல்லாமே இப்போ கிளியர் ஆகக்கூடிய ஒரு தருணம். நல்ல புதுசா பிரான்ச்சஸ் உருவாகிறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு பெரிய அமைப்பாக இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்களுக்கு. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, இந்த கடகராசி என்பர்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. மார்க்கெட்டிங்லையும் உங்களுடைய பொருட்களை எப்படி மார்க்கெட் பண்ணணும் அப்படின்றத கை தேர்ந்த நபர்களிடம் கொடுங்க. ஏன்னா சுக்கிரன் உச்சமா இருக்கும்போது அந்த அட்வர்டைசிங்ல யார் யாரெல்லாம் நல்ல ஒரு பிரபலமா இருக்கிறாங்களோ அவங்க கிட்ட கொடுக்கும்போது கண்டிப்பா உங்களுடைய பொருட்கள் விற்பனை ஆகக்கூடிய ஒரு தருணம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்க கோரிலேட் பண்ணி பண்ணி உங்களுடைய வேலை செய்யும் போது கண்டிப்பா இந்த வருஷம் உங்களுக்கு ஜாக்பாட்டு தான். எல்லா இடத்துலயும் சூப்பரா நீங்க இருக்கக்கூடிய ஒரு நேரம். அடுத்து சொந்தமாக வீடு, வாகனம் எல்லாமே அமைக்கக்கூடிய ஒரு நேரம். மாணவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச படிப்பு உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா இந்த காலம் நான்கு மாதம்ன்றது எல்லாருக்குமே தேர்வுகள் பொழுது நல்ல ரிசல்ட்ஸ் வரக்கூடிய ஒரு நேரம். இது எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த சுக்கிரனும் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால மேற்படிப்பு அப்படின்றது உங்களுக்கு திறமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல போய் மேற்படிப்பு படிக்கணும்ன்றவங்களுக்கு இது நாள் வரைக்கும் எப்படிடா பணத்தை நம்ம சேகரிக்க போறோம், எப்படிடா நம்மளுக்கு பணம் வரப்போகுது, நம்மளும் பெரிய பெரிய கனவுலாம் கண்டு வச்சிருக்கிறோம் அப்படின்னா இருக்கிறவங்க மாணவ செல்வங்கள் உங்களை தேடி படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கு மெரிட்ல கூட உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமணம் சம்பந்தமான நிறைய யோகமான ஒரு நேரம். ஏன்னா இந்த திருமணத்திற்காக இந்த கடகராசி என்பர்கள் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஒத்தி வச்சிட்டீங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு ஏழரை அஷ்டம சனி நடக்குது, எனக்கு இப்ப தசா புத்தி சரியில்லை இப்படின்லாம் நிறைய பேர் ஒத்தி வச்சுட்டீங்க. இப்போ அதற்குண்டான ஒரு தருணங்கள் எல்லாமே முழுமையாக கிடைக்கக்கூடிய தருணம். இந்த கடகராசி என்பர்கள் இன்னும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் எது எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பினாமியா எந்த சொத்தும் கையில வச்சுக்காதீங்க, அது மாட்டக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா சுக்கிரன் ராகு இருக்கும்போது இந்த மாதிரியா பினாமியாலாம் உங்களுக்கு அசட்ஸ் வரக்கூடிய ஒரு நேரம். யாராவது பெரிய பெரிய ஆட்களா இருக்கிறீங்க, தொழிலதிபர்களா இருக்கிறீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் இந்த காலகட்டத்துல சம்மதிக்காதீங்க. லீகலா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு உஷாரா இருக்கிறது நல்லது. இல்ல இல்லீகலா வருது அப்படின்னா மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரமும் கூட கடகராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களுடைய ஜாதகத்திற்கு உரிய தெய்வத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க, எனக்கு ஜாதக பலன் வேணாம், என்னுடைய ஜாதகத்திற்குரிய தெய்வம் மாத்திரம் தெரிஞ்சா போறோம்னு நினைக்கிறவங்க அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதற்குண்டான ஒரு சின்ன சார்ஜ் இருக்கும். அதை மாத்திரம் நீங்க பே பண்ணிட்டு நீங்க அந்த தெய்வத்தை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.